Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, திமுக வந்து 40 தொகுதிகளில் வெற்றி பெற்று சாதனை படைச்சிருக்காங்க. அதை பத்தி கலந்துரையாடுவதற்கு தான் நம்மோட நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் நந்தா.
வணக்கம் வித்யா.
தமிழ்நாடு ப்ளஸ் புதுச்சேரி மொத்தம் 40 தொகுதிகளில் வந்து ரெண்டாவது முறையாக திமுக வந்து வெற்றி பெற்று சாதனை படைச்சிருக்காங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 20 வருஷம் கழிச்சு அவங்க வந்து 40 தொகுதியில் கைப்பற்றிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
2004 வந்து கலைஞர் கருணாநிதி அவர் இருக்கும்போது ஒரு பெரிய கூட்டணி வச்சு 40 தொகுதிகளை வெற்றி பெற்றாங்க. அப்போது வந்து அவங்க எதிர்கட்சியாக இருந்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து அவங்க ஆளுங்கட்சியாக இருந்து அந்த 40 தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படிங்கும்போது இதில் சந்தோஷமான விஷயம், திமுக வந்து அதை அந்தளவுக்கு உழைச்சிருக்காங்க, மெனக்கெட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதனால் அந்த 40 தொகுதியில் அவங்க வெற்றி கிடச்சிருக்கு. பட் இந்த 40 தொகுதி வெற்றி அப்படிங்கிறது வந்து நிறைய அரசியல் வல்லுநர்களும் சரி, ஜேர்னலிஸ்ட், சீனியர் ஜேர்னலிஸ்ட்லாம் சொன்ன மாதிரி இந்த 40 தொகுதிங்கிறது திமுகவுடைய மூன்றாண்டு சாதனைக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிற கணக்கில் எழுதுனா 26 புட்ட கேஸ் ஆயிரும். அதனால் இது வந்து மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்திலால் கிடைச்ச வெற்றி, அதை மனசில் வச்சுக்கிட்டு அடுத்த 2 வருஷத்தை நகர்த்துனாங்கன்னா 26 தேர்தலை வந்து நீட்டாக சமாளிக்க முடியும். இல்லைன்னா அங்கே வந்து ஒரு கோளாறு ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை திமுகவும் கவனத்தோடு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி 2004 வந்து இவங்க 40 ஜெயிக்கும் போது ஆளுங்கட்சியாக வந்தாங்க. இங்கே இல்லை, மத்தியில் ஆளுங்கட்சியாக வந்தாங்க. அப்போது நலத்திட்டங்கள் உதவிகள் நிறையா கிடச்சிச்சு, தமிழ்நாட்டுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. 2009லேயும் வந்து டெல்லியில் ஆட்சியில் இருக்கும்போது, கூட்டணி ஆட்சி இருக்கும்போது செஞ்சு கொடுத்தாங்க. பட் இப்போது கடந்த 2014-19 வந்து தமிழ்நாட்டில் திமுகவோ அதிமுகவோ ஜெயித்தாலும் ஆட்சியில் டெல்லியில் அங்கம் வகிக்காதனால அவங்களால எதுவும் பெருசாக பண்ண முடியல அப்படிங்கிற விஷயம் வந்துச்சு. இந்த முறை திமுக 40 ஜெயிச்சிருக்குது, திமுக கூட்டணி 40 ஜெயிச்சிருக்கு. டெல்லியில் இந்தியா கூட்டணியும் கிட்டத்தட்ட ஒரு 233 வந்திருக்கு. ஒருவேளை அரசியல் காய் நகர்த்தல்கள் சரியாக போச்சுன்னா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு பெரிய ஒரு ப்ளஸ் இருக்கும். அதை தாண்டி தமிழ்நாட்டுக்கு எதிரான பல சட்டங்கள், தமிழ்நாட்டுக்கு எதிரான விஷயங்களை நம்ம முடிவெடுக்க வேண்டிய ஒரு தேவை இல்லாமல் பாஜகவே எல்லாத்தையும் தனிச்சையாக செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை இனிமேல் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது இந்த 40 எம்பிக்களுடைய தயவு பாஜகவுக்கு தேவை, ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். அந்த வகையில் திமுகவுடைய வெற்றி வந்து தமிழ்நாட்டுக்கு பெரிதும் கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு.
திருமாவளவன் வந்து ஒரு பேட்டி ஒன்று அளிச்சிருந்தாரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பரம் தொகுதியில் வந்து நான் மூன்றாவது முறையாக வந்து வின் பண்ணியிருக்கேன். என் கூட இருந்தவங்களாம் வந்து இந்த தொகுதி வேண்டாம், வேறு ஏதாவது தொகுதியில் வந்து போட்டி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆலோசனைலாம் பண்ணாங்க. பட் நான் அதை வந்து எதுவுமே இது பண்ணாமல் என்னோட, ஏன்னா சிதம்பரத்துலேருந்து தான் நான் ஆரம்பத்துலேருந்து அந்த தொகுதியில் தான் இருந்தேன், நான் வின் பண்ணேன். ஸோ என்ன அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து ஆதரவு கொடுக்குறாங்களா திருமாவளவனுக்கு?
கண்டிப்பாக வந்து மூன்றாவது முறையாக ஒரு எம்பி ஆயிருக்காரு.
2009 முதல் முறை ஆனார், 2019 ஆனார், இப்போ 2024 ஆயிருக்காரு. சிதம்பரம் தொகுதியில் அவர் போட்டியிட்டு தோற்றும் போயிருக்காரு, ஜெயிக்கவும் செஞ்சிருக்காரு. 2004லையும் தோற்றுருக்காரு, 2014லையும் அவர் எங்கே போட்டியிட்டார் சரி ஞாபகம் இல்லை. சிதம்பரத்தில் ஏன் மற்றவங்க போட்டியிட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, கடந்த முறை வந்து அவர் மிக சொற்பமான வாக்குகள் 3500 சொச்சம் வாக்குகளில் தான் வந்து அவர் வெற்றி பெற்றார். அதனால் எங்கே ஒரு தோல்வி அடைஞ்சிருவாரோ அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சு. பானை சின்னத்தில் தான் போட்டியிட்டாங்க, தனிச்சின்னமாக இருந்துச்சு. அவங்க கூட்டணியில் அவங்க வந்து திமுக கூட்டணி இருந்தாங்க. அதே கூட்டணியில் ரவிக்குமார், விசிகா சேர்ந்த ரவிக்குமார் அந்த வாட்டி உதயசூரியன் சின்னத்தில் இருந்தார். சில பல லட்சம் வாக்குகள், சுமார் 1.5-2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றாருங்கும்போது திருமாவளவனுடைய வெற்றி வந்து கம்மியான அளவில் இருக்குது அப்படிங்கிறனால இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் டஃப்பாக இருக்குமோன்னு சொன்னாங்க. பட் ஆனால் இந்த முறை வந்து அவர் வந்து அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் அதே பானை சின்னத்தை வந்து போராடி வாங்கியிருக்காரு. தான் மட்டும் இல்லாமல் கூட நின்ற ரவிக்குமாருக்கும் பானை சின்னத்தில் நிற்க வச்சு ரவிக்குமார் வாங்கினதை விட அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த முறை திருமாவளவன் வெற்றி பெற்றிருக்காரு. அப்படிங்கும்போது அதுக்கு அந்த மக்களுடைய ஆதரவு தான் முக்கிய காரணம் அப்படிங்கிறது வெற்றி வெளிச்சமாக தெரியுது. அவர் மக்கள் மேலே கொண்டிருக்க நம்பிக்கை, மக்கள் அவருக்கு கொடுத்த ஆதரவு, அதுதான் வந்து தேர்தல் முடிவுகள் வந்து தெரிய வருது.
ஓகே, அடுத்தது வந்து பாஜக மாநில தலைவர் நம்ம Annamalai அவர்கிட்ட போயிடலாம். நேற்று அவருடைய பிறந்த நாள், அதை முன்னிட்டு ஒரு பெரிய சோகம் வந்துச்சு. இப்போ எல்லா இடத்துலையும் வந்து ட்ரால் பண்ணிட்டுலாம் போயிட்டு இருக்காங்க. என்னன்னா அவர் வந்து கோவை தொகுதியில வந்து ஜெயிச்சிருவேன், திமுக வராது அப்படின்னு சொன்னாரு. இப்போ வந்து திமுக தான் முன்னிலையில வந்து வெற்றி பெற்றிருந்தது. ஏன்னாச்சு?
என்ன அப்படின்னா, Annamalai அவர் வந்து 2021 வந்து கட்சிக்குள்ளே கட்சி தலைவராக நியமிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவர் கட்சியில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்சியில் இணையிறார். பாஜகங்கிற கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து நீண்ட நெடிய கட்சி பணி செஞ்சுருந்தா தான் அவங்களுக்கு அங்கீகாரம்லாம் கிடைக்கும். ஆனால் Annamalai க்கு அப்படிலாம் கிடையாது. ரெக்கமெண்டேஷனில் உள்ள வந்து அப்படி வந்த நபர் தான். இப்போது என்ன சொல்கிறது, இந்த விதிவசத்தில் இதெல்லாம் நடக்கும் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி எதையோ நம்பி வந்து எதையோ விட்ட கதையாக வந்து Annamalai வந்து ரஜினியோடைய அரசியல் கட்சி ஆரம்பிப்பார் அப்படின்னு நம்பி ஐபிஎஸ் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து ஆடு மேய்ச்சி ஸ்டண்ட்லாம் அடித்தார். கடைசியில் அந்த ஸ்டண்ட்டோட ஸ்டண்ட்டாக சேர்த்து தான் வந்து ரஜினி ஒரு ஸ்டண்ட் அடித்து நான் கட்சி ஆரம்பிக்கலை அப்படின்னு கிளம்பிட்டார். வேறு வழி இல்லாமல் Annamalai வந்து பாஜக இணைய வேண்டியதாக போச்சு. பாஜக இணைஞ்சார். முதல் தேர்தலில் வந்து அரவக்குறிச்சியில் நிப்பாட்டினாங்க. பூத்துக்கு ஒத்த ஓட்டு வாங்கி அங்கே ஒரு ட்ரால் ஆனாப்பில். அடுத்து 1.5 வருஷத்தில் கையை பிடிச்சி காலை பிடிச்சி பதவி வாங்கிட்டாப்புல. பதவி ஏற்ற பிறகு, அதாவது Annamalai யுடைய அந்த அரசியல் ட்ராக் ரெக்கார்ட் பெரிய ரெக்கார்ட்லாம் கிடையாது, ஒரு 4 வருஷம்தான். அந்த ரெக்கார்டு எடுத்து பார்த்தோம்னா கட்சியில் வந்து சேரும்போதே வந்து என்ன சொன்னார்னா, பாரதிய ஜனதா கட்சி, ஓகேவா, இதுதான் வந்து கட்சியுடைய பேர். ஆனால் ஒரு பாரதிய ராஜா கட்சின்னு பேசியிருப்பார்.
ப்ரெஸ் மீட்டில் அங்கே ஆரம்பிச்சிச்சு. அங்கேருந்து வரிசையாக வந்து மீடியாவுக்கு வந்து மீம் மெட்டீரியலாகவே பயணிச்சுக்கிட்டு இருந்தார். 21க்கு முன்னாடி பாஜகவுடைய மாநில தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடி அவருடைய நடவடிக்கையும் அவருடைய பாடி லாங்குவேஜ் ஆட்டிடியூட் வேறு மாதிரி இருக்கும். 21ல் அவர் மாநில தலைவரான பிறகு இருக்க ஆட்டிடியூட் வேறையாக இருக்கும். முன்னாடிலாம் வாங்கினா போங்கண்ணா பவ்யமாக அப்படி பேசிகிட்டு இருந்த ஒரு மனுஷன் 200 ரூபா வாங்கிக்க, 300 ரூபா வாங்கிக்க, எங்கே வந்து தெரியுமா, யார் தெரியுமா நீ, நான் யார் தெரியுமா அப்படின்லாம் மீடியாவை வம்பிழுக்க ஆரம்பித்தார். மீடியாவும் வச்சு செஞ்சிச்சு. அது போக யூடியூப்பில் நெட்டிசன்கள்லாம் வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தான் பாத யாத்திரை போகிறேன் அப்படின்னு வேனில் போவார். பாத யாத்திரை நடந்து போகணும், இவர் வேனில் பாத யாத்திரை போனார். அதுவும் வந்து ஒரு பேக் ஃபயர் ஆச்சு. நாங்கள் வந்து 25 எம்பி அனுப்புவோம், 25% வரும், வாய்க்கு வந்ததை பேசுகிறது. Annamalai பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு விஷயம் Annamalai சொல்கிறார் அப்படின்னா நீங்கள் ஃபேக்ட்லாம் செக்லாம் பண்ண வேணாம். மோடி, Seeman, Annamalai 3 பேர்த்துக்கும் ஒரு போட்டியே வைக்க முடியும், யார் அதிகமாக பொய் சொல்கிறாங்க அப்படின்னு. இதில் வந்து மோடியாவது நம்புகிற மாதிரி பொய் சொல்லுவார், Seeman Annamalai நம்பவே முடியாது. கன்ஃபார்மாக நீங்கள் சொல்லிடலாம், நான் வந்து 20,000 புக்கு படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி Annamalai சொன்னார். எப்பா உன் வயசுக்கு ஒரு நாளைக்கு ஒரு புக்கு நீ படித்தா கூட எவ்வளோப்பா முடியும், எப்படிப்பா 20,000 புக்கு படிக்க முடியும் முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து 2 லட்சம் கேஸ் போட்டேன் நான் ஐபிஎஸ்ஸாக இருக்கும்போது. 2 லட்சம் கேஸ் ஒரு இடத்துல போடவே முடியாது, போட்டால் அந்த ஊர் வந்து நாசமாக போச்சுன்னு அர்த்தம். நீ வந்து ஆஃபீஸராக இருக்க, அந்த இடத்துல 2 லட்சம் ஓட்டு 2 லட்சம் கேஸு போட்டிருக்காங்க அப்படின்னா அப்போ உன் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் இருந்துச்சு. நான் போலீஸாக இருக்கேன், என் ஏரியாவில் 2 லட்சம் பேர் க்ரைம் நடந்திருக்கு அப்படின்னா அது அவருக்கு அசிங்கம் இல்லையா? க்ரைம் நடக்கிறத தடுக்கிறதுக்கு தானே ஒரு போலீஸு, அப்புறம் நீ என்ன போலீஸ் வேலை பார்த்த அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதையும் போட்டு கலாய்ச்சாங்க. பல பேர் வந்து இவர் ஐபிஎஸ் படிச்சாரா அப்படிங்கிற அளவுக்கு தான் கேட்டு ட்ரால் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்த Annamalai ட்ரால் மெட்டீரியலாகவே இந்த தேர்தலையும் சந்தித்தார். வழக்கம் போல் வந்து நான் மாநில தலைவர், அதனால் நான் வந்து தமிழ்நாடு பூரா பிரச்சாரம் பண்ணுறேன், எனக்கு பதிலாக நீங்கள் பிரச்சாரங்க பண்ணுங்க, நான் கம்பெனியை வாடகைக்கு விட்டு போனார். வாடகை விட்டதை உள் வாடகைக்கு விட்டாங்க போலக்கு, அதான் வந்து போயிடுச்சு. இந்த வாட்டியும் வந்து 312வது பூத்தில் ஒரு ஓட்டு தான் வாங்கினார் அப்படின்னு ஒரு டேட்டா போட்டிருக்காங்க. கிராஸ் செக் பண்ணாங்கன்னா அதுவும் தெரிஞ்சிடும் Annamalai க்கு. 7 ஆக்சுவலாக வந்து என்னென்னா 2019 வந்து ஒரு அளவுக்கு அலையன்ஸ் இருந்துச்சு, மோடி எதிர்ப்பு இருந்துச்சு. 2021 அந்த அலையன்ஸ் அப்படியே வந்து ட்ராவல் ஆச்சு. தேமுதிக மட்டும் வெளியே போனாங்க, பட் ஓரளவுக்கு நல்ல ஓட்டுகள் வாங்கினாங்க. இந்த வாட்டி திமுகவுடைய மூன்றாண்டு கால அதிருப்தி, மூன்றாண்டு ஆட்சி கால அதிருப்தி இருக்கும்போது அதிமுக கூட கூட்டணி வச்சுருந்தா அவங்க சிறப்பாக செயல்பட்டுருக்க முடியும். குறைஞ்சபட்சம் ஒரு 10 சீட்டாக ஜெயிச்சிருக்கலாம். அங்கே தான் வந்து Annamalai யோட ட்விஸ்ட் இருக்குது. அது எப்படி 10 சீட்டு தமிழ்நாட்டில் நான் சைபராக்கி காட்டுறேன் பாஜகவை அப்படின்னு என்ன பண்ணார், பாத யாத்திரை ஆரம்பித்தார். ஆரம்பிக்கும்போது ஆர்பி உதயகுமாரை எடப்பாடி அமுச்சு வச்சார். சரி, கூட்டணி கட்சி மரியாதைக்கு வந்துட்டு போனாங்கல்ல, பேசாமல் இருக்கணும்ல.
அதிமுக அண்ணாவை திட்டுறது, ஜெயலலிதாவை திட்டுறது, எம்ஜிஆர் திட்டுறது, போகிற வரத்துல கூட்டணி கட்சியை நோண்டிக்கிட்டே இருந்தோம்னா அவங்கள சுரஞ்சு விட்டுட்டா அவங்க காண்டாயிடுச்சு, போட்டு செஞ்சுட்டாங்க, கூட்டணி பிரிஞ்சு போச்சு. அதனால் என்னால் நான் கேட்டேன், ஒன்றால் நீ கேட்டேன்னு அதிமுகவும் போச்சு, பாஜகவும் போச்சு, Annamalai க்கு மொத்தமாக போச்சு. கட்சி வந்து ஜீரோ. ஒரு தேசிய கட்சி மூன்றாவது முறையாக மோடி வந்து தேர்தலை சந்திக்கிறார். மோடி 10 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்கார். ஆனால் தமிழ்நாட்டில் அவங்களால ஒரு எம்பி சீட்டு கூட ஜெயிக்க முடியல அப்படிங்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. பெருமையாக சொல்லிக்கலாம், தமிழ்நாட்டில் ஒரு ஓட்டு கூட வாங்க முடியல எங்களால் அப்படி. Annamalai சொன்னார், நாங்கள் இத்தனை எம்பி ஜெயிப்பிக்கோம், நாங்கள் தான் எதிர்கட்சி, இத்தனை எம்பி அனுப்புவோம், அத்தனை எம்பி அனுப்புவோம், எங்கே டெபாசிட் எத்தனை இடத்துல வாங்கினாங்க அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பல இடங்களில் டெபாசிட்டே போச்சு. அப்படிங்கும்போது Annamalai கொஞ்சம் அடக்கி வாசிச்சா நல்லாயிருக்கும். இப்பவும் ப்ரெஸ் மீட் கொடுத்து நாங்கள் 20% வச்சோம், ஆனால் 11% அச்சீவ் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா, அடுத்து எங்கள் இலக்கு 26ல் ஆட்சியை பிடிக்கிறோம் அப்படின்னு. நான் தனிச்சு போனால் ஒரு எம்பி சீட்டே வர முடியலனே, நீ எப்படி ஆட்சியை பிடிப்ப? 234 தொகுதி 120 எம்பி எம்எல்ஏ, 234 தொகுதி 120 எம்எல்ஏ வேணும். என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஆனால் Annamalai க்கு மக்கள் வந்து சிறப்பான ஒரு பிறந்தநாள் பரிசு கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
எஸ், அந்த பிறந்தநாள் பரிசுன்னு தான் ஞாபகம் வருது. திமுக வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் திமுக தொண்டர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட்டுக்கு வந்து அவருடைய முகத்தை வச்சு என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் அவர் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்துருப்பார். இன்னொன்று என்னென்னா, Annamalai எப்படி உள்ள ப்ரொஜெக்ட் செய்யப்பட்டார் அப்படின்னா, Annamalai வந்து ஏற்கனவே நம்ம வந்து அந்த எலெக்ஷன் ப்ரொமோ வச்சிருந்தோம், பட் பப்ளிஷ் பண்ண முடியல. அந்த ப்ரொமோலே சொல்லியிருப்போம், ஆளுமையாக கட்டமைக்கப்பட்ட பிம்பமான். இந்த காத்தூதுன பலூன் சொல்லுவாங்கல்ல, காத்தூதுன பலூனில் வந்து அப்படியே டப்புன்னு ஒரு பாயிண்ட் பட்டுச்சுன்னா பட்டுன்னு வெடிச்சிரும்ல, அதான் Annamalai. அவர் வந்து எப்படி உள்ளே வர்றாருன்னா, ஐபிஎஸ் படித்தேன், நான் வந்து ஐஐஎம்மில் படித்தேன், அப்படி இப்படிலாம் கதையாக இருந்துட்டு தான் வந்தார். ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். நான் தமிழ்நாட்டிலேயே நம்ப முடியாத ஒரு உருட்டெல்லாம் வந்து யார் உருட்டுவா அப்படின்னா பசுமை விகடனில் உருட்டுவாங்க. கொத்தவரங்காய் வியாபாரம் கோடிகள் வருமானம் அப்படின்லாம் போட்டு உருட்டுவாங்க. அந்த மாதிரி உருட்டில் தான் Annamalai வந்து ஆடு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காருன்னு பில்டப் கொடுத்தாங்க. அடுத்து நியூஸ் 18ல் விளம்பரம் பண்ணாங்க, ஒரு வீடியோ போட்டாங்க இன்டர்வியூன்னு. இப்படி போட்டு பில்டப்லாம் கொடுத்து ப்ரொஜெக்ட் செய்யப்பட்ட Annamalai க்கு தான் வந்து இப்படியா இருக்குது. அந்த ஆடு வளர்த்து ஆடு ஆடுன்னு ஃபேமஸ் ஆனாப்புல. பிடிஆரே கூட வந்து நிறைய இடங்களில் அமைச்சர் பிடிஆரே வந்து ஆடு அப்படின்லாம் போட்டு கலாய்ச்சிருப்பார். இதில் வந்து கோயம்புத்தூரில் திமுக கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி கோயம்புத்தூருக்கு பொறுப்பு அமைச்சர் அப்படின்னு தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜாவை நியமித்தாங்க. இவரை நியமித்த பிறகு வந்து அந்த பக்கம் அனௌன்ஸ்மெண்ட் வருது, Annamalai வந்து கோயம்புத்தூர் கேண்டிடேட் அப்படின்னு. அனௌன்ஸ் பண்ண அடுத்த 5-6 நிமிஷம் சொல்லிட்டார், கோயம்புத்தூரில் 4ஆம் தேதி மட்டன் பிரியாணி போடுவோம் அப்படின்னு. அந்த மட்டன் பிரியாணிக்கு தான் அந்த ஆட்டை வச்சு எல்லா செட்டையும் பண்ணியிருக்காங்க, சம்பவம் பண்ணிட்டாங்க.
சம்பவம் பண்ணிட்டாங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம அடுத்த கட்சிக்கு போகலாம். அதிமுகவோட படுதோல்வி என்ன காரணங்கள்?
அவங்க தான் காரணம். அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து என்னைக்கு ஜெயலலிதா போனாங்களோ அன்னைக்கே அதோடைய நம்பகத்தன்மை அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இருந்து இழந்துச்சு. ஏன்னா ஜெயலலிதா அளவுக்கான ஆளுமை அப்படின்னு அங்கே யாரும் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளான்னு அடிச்சுக்க ஆரம்பித்து இந்த குரங்கு அப்பத்துக்கு சண்டை போட்டு அப்பத்தை பிச்சுட்டு போகிற கதையாக கட்சியை 4 பேர் பிச்சுட்டு போய் 4 மூலையில் வச்சுக்கிட்டாங்க. சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ், எடப்பாடி. இதில் கோர்ட்டுக்கெல்லாம் போய் இபிஎஸ் ஓபிஎஸ் சண்டை போட்டு கட்சியில் ஓபிஎஸ் வச்சு விரட்டி விட்டு கட்சியை எடப்பாடி கண்ட்ரோல் எடுத்தார். கண்ட்ரோலில் எடுத்தார். எம்எல்ஏ எலெக்ஷனில் அவர் ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் காட்டினார். எம்பி எலெக்ஷனில் ஜெயிக்கணும் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜி பண்ணணும். என்ன ஸ்ட்ராட்டஜி அவர் பண்ணார் அப்படின்னா, முதல்ல வந்து அவர் பண்ண தப்பு, Annamalai க்கு பயந்துக்கிட்டு Annamalai கூட சண்டை போட்டுக்கிட்டு வீம்பு பிடிச்சி போய் பாஜக கூட்டணியை உடைச்சார். கேட்டால் என்ன சொன்னார், சிறுபான்மையினர் ஓட்டு வரல அப்படின்னார். இப்பவும் வரல. அதனால் அவர் சொன்னது அங்கேயே ஓட்டை முடிஞ்சு. சரி, பாஜக விட்டு வந்துட்டோம், பாஜக சிறுபான்மைக்கு எதிராக இருக்குன்னு சொன்னவங்க பாஜகவை தீவிரமாக எதிர்த்திருக்கணும். எதிர்க்கவும் இல்லை. எதிர்க்க வேண்டிய அளவுக்கு பாஜகவுக்கான வாய்ப்பு இருந்தும், பாஜக எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தும் இவங்க அதை செய்யலை. அப்படிங்கும்போது அங்கேயே பெரிய அடி. இரண்டாவது நடக்கிறது எம்பி எலெக்ஷனுக்கான தேர்தல். மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வரணுமா வரக்கூடாதா, இதுதான் மக்கள் கிட்ட வைக்கப்படுற கேள்வி. மக்களுடைய வாக்குகளும் அதுக்கு தான் இருக்குது. அப்படிங்கும்போது இவர் வந்து சின்ன பிள்ளை சண்டை மாதிரி திமுகவை போட்டு நோண்டிக்கிட்டே இருந்தார். திமுக ஆரம்பத்தில் இவங்களுக்கு பதில் கொடுக்குற மாதிரி 2-3 விஷயங்களை பண்ண உடனே இவர் வந்து சரி ஓகே பயந்துட்டாங்க அப்படின்ட்டுன்னு உதயநிதியை போட்டு அடிக்கிறது, ஜாஃபர் சாதிக் மாற்ற பேசுறது, எல்இடி ஸ்க்ரீன் போட்டு பண்ணுறதுன்ட்டு காமெடியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவங்க மோடி அடிக்க ஆரம்பித்தாங்க. மோடி அடித்தா மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஓட்டு விழுங்கிறத திமுக தெரிஞ்சிச்சு. கரெக்டாக ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி அவங்க 40 அடிச்சிட்டாங்க. மோடி எடுக்க வேண்டிய தேசிய அரசியலை பேச வேண்டிய பாஜக ஸ்டேட்டு பிரச்சனையை கையில் வச்சுக்கிட்டு திமுக போட்டு அடிச்சுக்கிட்டனால தோற்று போச்சு. இதில் எடப்பாடி இன்னொரு தப்பு பண்ணது என்ன அப்படி பண்ணார்னா, ஒன்றிணைந்த அதிமுக இல்லை அப்படிங்கும்போது ரெட்டலை மட்டுமே போதும்னு நினச்சார். அது முதல் தப்பு. ரெண்டாவது கேண்டிடேட் செலெக்ஷன், எங்கே யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியும் போது அதெல்லாம் விட்டுட்டு காசுக்காக லோக்கலில் இருக்க ஆட்கள் சொன்ன கேண்டிடேட்டை வந்து போட்டாங்க. ராமநாதபுரத்தில் அன்வராஜா போட்டிருந்தா கன்ஃபார்மாக அவர் ஜெயிச்சிருப்பார். மாற்றி வேற ஒருத்தரை போட்டாங்க. எஸ்டிபி மத்திய சென்னையில் போட்டிருந்தா தயாநிதி மாறனுக்கு டஃப் கொடுத்துருப்பாங்க. அவங்கள கொண்டு வந்து திண்டுக்கல்லில் போட்டது. இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகள். டி நகர் பொறுப்பாளர் பகுதி நேர செயலாளராக இருக்கார், பகுதி செயலாளர், அவரை கொண்டு போய் வந்து தூத்துக்குடியில் கேண்டிடேட்டாக போட்டால் யாருக்கு தெரியும் அவரை? இப்படி இங்கேயும் அங்கேயும் மாற்றி இஷ்டத்துக்கு அலக்கழிச்சு போட்டு காலி பண்ணார். அதில் சரி கேண்டிடேட் செலெக்ஷனில் சொதப்பினார். பிரச்சாரத்துலையாவது இது பண்ணுவார் பார்த்தா பிரச்சாரத்தில் ஒரு ஸ்டேஜை போட்டுக்கிட்டு ஜெயலலிதா பாணியில் பிரச்சாரம் பண்ணார். அந்த பிரச்சாரம் எடுபடலை. ஜெயலலிதா மாதிரி ஆளுமை மிக்க தலைவர் எடப்பாடி கிடையாது. ஜெயலலிதா கிட்ட கரிஷ்மா இருக்க கரிஷ்மா எடப்பாடி கிடையாது. அதை புரிஞ்சிக்கல. அதான் இப்போ இந்த பிரச்சனை வந்திருக்கு. இப்போ அடுத்தபடியாக மறுபடியும் அதிமுகவுடைய விவகாரம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒன்றிணைந்த அதிமுக தேவை அப்படின்னு ஓபிஎஸ் தரப்பில் இருக்க ஜேசிடி பிரபாகரன் மறுபடியும் இன்னைக்கு குரல் எழுப்ப ஆரம்பிச்சிருக்கார். மறுபடியும் ஒரு தர்ம யுத்தத்தை ஓபிஎஸ் ஆரம்பிப்பார். அவர் ஏற்கனவே பலாப்பழ ஜனத்தில் நின்று டெபாசிட் அவுட் அவருக்கு, அது வேற விஷயம். ஆனாலும் இங்கே ஒரு கேள்வி வரும் அப்படிங்கும்போது மறுபடியும் ஒரு சர்ச்சைக்குரிய அல்லது கஷ்ட காலத்தை நோக்கி எடப்பாடியும் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவும் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த முடிவுகள் நமக்கு உணர்த்துது.
ஓகே, 2024 இந்த நிலைமை அப்படின்னா 2026 CM election அப்போ என்னவா இருக்கும் அதிமுக?
அப்போ அதிமுக இருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா பாஜக ஆட்சிக்கு வராங்க அப்படிங்கும்போது பாஜகவை எதிர்த்து பாஜகவுக்கும் ஜீரோ இவங்களுக்கும் ஜீரோ அப்படிங்கும்போது பாஜக அதை எப்படி பார்க்கும்? மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கிறாங்க, சும்மாவா விடும், அச்சு காலி பண்ணுவாங்க. அதனால் மிச்சம் மீதி விட்டு வச்சா அதை வச்சு ஏதாவது பண்ணலாம், இல்லை ஐயா தெரியாமல் பண்ணிட்டேன்னு போய் பாஜக காலில் விழ வேண்டியதான். அந்த தவிர்த்து வேறு வழி கிடையாது. பொழைச்சி இருந்தால் ஏதாவது பண்ணலாம். ஆனால் அதுக்கு இங்கே திமுகவும் விடாது, அங்கே பாஜகவும் விடாது. அப்படிங்கும்போது உண்மையிலேயே அதிமுகவுடைய எதிர்காலம் பெரிய கேள்விக்குறி தான்.
அடுத்தது வந்து நாம் தமிழர் கட்சி, நம்ம Seeman அவர்கள் அடுத்துல போயிடலாம். அவங்க வாங்கின வாக்குகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை வந்து அவங்க வந்து ஆரம்பிக்கும் போதே பிரச்சனையோடு தான் ஆரம்பித்தாங்க. அவங்க வந்து கடந்த 3 தேர்தல்களாக போட்டிக்கிட்டு இருந்தால் கரும்பு விவசாயி சின்னம் இல்லை, யாரோ திடீர்னு அந்த ஆட்களை எடுத்து கொடுத்துட்டாங்க. கேட்டால் அது ரூல்ஸு அப்படி இப்படின்னு ஏமாற்றினாங்க. அதுக்கு பிறகு வந்து மைக்கு சின்னம் கிடச்சிச்சு. அந்த மைக்லேயும் பட்டன் வச்ச மைக்கு வேணும், பட்டன் இல்லாத மைக்கு வேணும்னு அண்ணன் வேறு காமெடி பண்ணிட்டு இருந்தார். பட் அதையும் மீறி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் ஓரளவுக்கு வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. சுமார் 8.10 விழுக்காடு, 8.1 விழுக்காடு வந்து வாக்குகள் வாங்கியிருக்காங்க. 12 தொகுதிகளில் வந்து நாம் தமிழர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. 1 லட்சத்துக்கு மேலே வாக்கு வாங்கியிருக்காங்க. சிவகங்கையில் 1,63,000 வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் என்னென்னா 39 இடங்கள்லையும் டெபாசிட் போயிடுச்சு. அது ஒரு விஷயம் இருக்குது. பட் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒரு அந்த அந்தஸ்தை பெறுவதற்கு இந்த 8 விழுக்காடு வாக்குகள் போதுமானதாக இருக்குது அப்படிங்கிறனால அந்த வகையில் சந்தோஷம். ஆனால் இன்னமும் வந்து தோற்றால் பயிற்சி தோற்றால் பயிற்சின்னு அடுத்தவனை குனிய விட்டு தண்டால வச்சா இந்த 40 பேர் வெளியே போவாங்க. அடுத்து இன்னொரு 234 பேர் இந்த tutorial college, polytechnic college admission போகிற மாதிரி ஒரு பேட்ச் வந்து கிராஜுவேஷன் ஆகி வெளியே போச்சுன்னா புதுசாக ஒரு பேட்ச் அட்மிஷன் மாதிரி அதே மாதிரி நிலமை தான். நாம் தமிழர் கட்சி இந்த வாக்குகள் வாங்கியிருக்கிறது சந்தோஷமான ஒரு, அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நல்ல விஷயம், அது ஒரு வளர்ச்சியும் கூட. ஆனால் பிரச்சனை என்னென்னா இங்கேயும் கேண்டிடேட் செலெக்ஷன் சரியில்லை. தனக்கு தோணுன ஆள் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்த பேரை போடுறது, வடசென்னையில் நின்று ஆளை கொண்டு போய் மயிலாடுதுறையில் போகிறது, கன்னியாகுமரியில் காலத்துக்கு வேறு ஊரில் போகிறது, இப்படி மாற்றி மாற்றி போட்டு அண்ணன் பண்ண காமெடிக்கு வேட்டு வச்சுட்டாங்க. இப்பயாவது சுதாரித்து இருக்கணும். இல்லை ஒருவேளை அண்ணன் சொல்லும் போது 26இல் தம்பி கூட கூட்டணி வைக்கிறேன் அப்படின்னு விஜய்கிட்ட ஏதாவது கூட சேர்ந்து கூட்டணி வச்சாருன்னா அப்போ தப்பி பிழைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜய்க்கு என்ன நிலமை இருக்கும் அப்படின்னு தெரியாது. இப்போ ஏற்கனவே வந்து ஆந்திராவில் பவன் கல்யாண் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு பார்த்தியாடா பவன் கல்யாண் அங்கே ஜெயிச்சிட்டாரு, அதே மாதிரி நாங்களும் ஜெயிப்போம் அப்படிங்கிறாங்க. அங்கே பவன் கல்யாண் சந்திரபாபு நாயுடு கிங் மேக்கர் அவரு கூடயும் பாஜக கூடயும் கூட்டணி வச்சார். தனிச்சு நிற்கல. தனிச்சு நின்னப்போ பவன் கல்யாணுக்கும் வேட்டு விழுந்துச்சு. அதே தான் இங்கேயும் நடக்கும். இந்த அண்ணனோட சேர்த்து விஜய் அண்ணனுக்கும் வேட்டு வைப்பாங்க. அப்படிங்கிறனால ரெண்டு பேரும் சுதாரிச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும்.
அப்போ கடைசி வரைக்கும் அவர் தனிச்சு நிற்பாரா, இல்லை வந்து யாரோடையாவது கூட்டணி சேர்ந்து ஒரு தொகுதியாவது கைப்பற்றுவாரா?
கட்சி நடத்தணும் அப்படின்னு நினச்சா கூட்டணி அமைச்சாதான் அவரால் சீட்டு வாங்க முடியும். இல்லை கம்பெனி தான் நடத்துகிறேன், திரள் நிதி கொடுங்க, கமிஷன் காசு கொடுங்க அப்படின்னு நாம் தமிழர் கம்பெனியாக நடத்துனாருன்னா அவர் வந்து தனிச்சே நிற்கலாம். அப்போ தான் வந்து கல்லா கட்ட முடியும்.
அப்போ 2026ஓட எலெக்ஷன் வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.